ஏன் உங்களுக்கு மட்டும் பட்டா போட்டு கொடுக்கல?
இதெல்லாம் ஆகாது.
ஆமாம்.
உனக்கும் பண்ண போட்டு இத்தனை அடுத்த செகண்ட் ஓட்டுன்னு பாக்குறியா?
உங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கல. ஒட்டு நிகழ்வு நான் போடுவேன்.
யாரு நீ ஒட்டு? தேதி முடிஞ்ச தேதியை ஒட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன் ரகலை பண்ற காலைய? எதுக்கு ரகலை பண்ற?
நீ ஒட்டக்கூடாது, நீ எப்படி சொல்லலாம்?
முடிஞ்ச தேதி எதுக்கு ஒட்டுறது?
நான் ஒட்டக்கூடாது மாதிரி ஒட்டக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. என் போஸ்ட் மேல ஒட்டக்கூடாதுன்னு சொல்றேன்.
உன் போஸ்ட்ல ஒட்டலாம்.
யாரு முடிஞ்சு போனதை ஒட்டு.
என்ன முடிஞ்சு போன நிகழ்வு யார் மேல ஒட்ட சொல்ற?
உனக்கு என்ன இடம் இல்லாம இருக்கா?
யார் இடம் இல்லாம யார் சொன்னா?
உனக்கு இடம் இல்லாம இருந்தா ஒட்டு.
யார் இடம் இல்லைன்னு சொன்னா?
தம்பி இதெல்லாம் வேண்டாம் தம்பி.
இங்க பாரு, நிகழ்வு நீ யார் நிகழ்வு முடிஞ்சுனா ஒட்டு.
தம்பி இங்க வர, இது சுத்த வராது.
நான் உன்னை கேட்டனா?
உனக்கு எங்க வர, உனக்கு இடம் இல்லைன்னு தான் ஒட்டியோ தம்பி.
நான் உன்னை கேட்டனா? 18ஆம் தேதி நிகழ்வு முடிஞ்சிருச்சா நீ ஒட்டு. நிகழ்வு முடிகிற முன்னாடி ரூல்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் ஒண்ணுதான்.
நான் சொல்றது உனக்கு இடம் இல்லைன்னு ஒட்ட, இடம் இருக்குதுல்ல. இப்ப பூரா கிடிச்சு போட்டுற, 5 நிமிஷம் கிடிச்சு
நீ
நீ முடிஞ்ச
போட்டுருவேன்.
கிழி, நீ வேணா கிளியை பார்க்கலாம்.
என்ன பண்ற நீ? ஏன் என் மேல ஓட்டுற?
கிழி, நீ கிழி, நீ கிழி பார்க்கலாம்.
லூசா நீ? வீடியோ ஏறுறா, வீடியோ ஏறுறா.
வீடியோ எடு.
கிழி பார்க்கலாம்.
ஒட்டாதடா, போஸ்ட் ஒட்டாதடா.
நீ குழி கிழி பார்க்கலாம்.
ஏன் ஓட்ட? யார் ஒட்டக்கூடாதுன்னு சொன்னா? ஏன் ஓட்டக்கூடாதுன்னு சொன்னா?
ஏன் ஓட்டுற? இடம் இருக்கிற ஓட்ட, ஏன் ஓட்டுற?
ஏன் ஓட்டல? என் நிகழ்வுக்கு நான் ஓட்ட வேண்டாம் போல. நீ உன் நிகழ்வு ஓட்டுனீங்கன்னா நான் என் நிகழ்வு ஓட்டுவேன் இல்லையா?
10 மணிக்குள்ள நான் வேற போஸ்ட் அடிச்சு ஓட்டிடுவேன்.
நீ
ஒட்டுன நீ ஒட்டி
சரியா?
ஒட்டு.
ஒட்டுன சொல்றேன். நீ ஒட்டுன, நான் ரகலை பண்ணல.
ஏன் ரகலை பண்ற? ஏன் ரகலை பண்றேன்னு கேட்கறேன்.
நீ ஒட்டுன போடு. அவருக்கு தகவல் தொழில்நுட்ப பாசறை வருது
ஒட்டு நீ.
நீ எங்க வேணா போடு.
திமுக ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடு.
நீ போ.
போஸ்ட் மேன் எதுக்கு போஸ்ட் மேன் ஓட்டுற? ஏன் இங்க வர்றேன், இங்க வர்றேன். ரகலை வேண்டாம் நமக்கு.
ஆனா நீ நான் ஒட்டலைங்க.
நீ
ஏங்க நீங்க கொடுக்குறீங்க? நிகழ்வு இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னகிட்ட பேசுங்க.
போஸ்ட் மேல போஸ்ட் ஒட்டாத சொல்லு. நான் ஒட்டல,
ஏன் போஸ்டர் விட்டுறது லூஸ்ல என்ன லூசு?
ஏன் நீ லூசா?
உன் நிகழ்வு முடிஞ்சுதுன்னா முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஒட்டாம என்ன பண்ணுவான்?
யாரு?
ஒன்றரை நிகழ்வு எப்ப நடக்குது?
எப்படி நிகழ்வு முடியாம எப்படி?
தம்பி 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 பாரு, உனக்கு இடம் இருந்தா சொல்ல, உனக்கு இடம் இல்லைன்னா சொல்ல.
என்ன உனக்கு இங்க பாரு, உன் மாவட்ட செயலர் பாசறைக்குன்னா என்ன இடம் நீ?
ஒட்டுறக்கு பூரா இருக்குதுல்ல, பூரா ஒட்டிட்டீங்களா?
ஏன்னா ஏன் நான் ஏன் இதுல ஒட்டுறதுல என்ன பிரச்சனை உனக்கு?
ஒட்டிட்டீங்களா?
நிகழ்வு முடிஞ்சு போச்சு இல்ல?
முடிஞ்சாலும் முடியாது. ஏன் போய் என் மேல ஓட்டுற?
என்ன என்ன எப்படி ஒட்டாம இருக்கிறது?
நானே காசு கொடுத்து ஓட்டிக்கிறேன்.
என்ன நானும் காசு கொடுத்தா விட்டுறேன், கை காசை போட்டு ஓட்டுறேன்.
ஆமா, வேற இடம் இருக்கு, இடத்துல ஓட்டு போடுவாங்க.
ஏன் இடம் இல்லைன்னு என்ன யார் சொன்னா?
தம்பி நான் பாத்துக்கிறேன்,
பாத்துன
பார்த்து பார்த்துக்க.
பாத்துக்கிறேன் விடு.
அதுக்கெல்லாம் நான் பயப்படல.
நானும் போய் எதுக்கு நீ ஓட்டுற?
இங்க பாரு, நான் அதுக்கெல்லாம் பயப்படுறேன்.
எது
ஒட்டக்கூடாதுன்னா முடிஞ்சு போன நிகழ்வு.
முடிஞ்ச உடனே ஏன் அது மேல ஓட்டுற நீ?
ஏன் ஒட்டுறதுக்கு யாரு கேள்வி கேட்பா?
சரி விடு, விடுறது எப்படி முடியுதுன்னு பாக்குறேன், நான் பாத்துக்கிறேன்.
பாரு, நீ உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணுன.
யாரு? உன்னால் என்ன முடிவு பண்ணுங்க.
என்ன உன்னால என்ன முடியுமோ பண்ணு.
இதெல்லாம் ரகலை பண்ற நீ,
நீ நான் ரகலை பண்ணல, நீ தான்
யாரு
ரவுடித்தனம் பண்ற நீ. நீ பூரா
காலையில ரகலை பண்ற.
யார் ரவுடித்தனம் பண்ணுறது?
ஒரு போஸ்ட் மேல ஒட்டக்கூடாதுன்னா நிகழ்வு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போன நிகழ்வு ஓட்டுறதுக்கு என்ன?
நீ நாளைக்கு ஏன் நிகழ்வு முடிஞ்சா ஒட்டு.
இடம் இருக்குதல்லப்பா, இடம் இரு, ஓட்டிட்டீங்களா?
என்ன இடம் இருக்கு? என்ன இடம் இருக்கு?
வேற அங்க ஓட்டிக்கிற, அங்க ஓட்டிக்கிற, இங்க ஓட்டிக்கிற, ஏன் இடம் ஓட்டுற?
ஏன் ஏன் இதுக்கு என்ன நீ பிளக்ஸ் ஒன்று அடிச்சு வையன்னு இது மாதிரி வைய, அங்க வைய, பிளக்ஸ் வைய. நான் உன்னை யாரு கேட்டேனா?
நீ மேல ஓட்டாம வேற இடம் இல்லையா?
நிகழ்வு நோட்டீஸ் எனக்கு எங்க இருக்கு இடம்?
நீ ரகலை பண்ணிட்டு இருக்கிற, ரவுடித்தனம் பண்ற, இது சரி வராது சொல்லிட்டேன்.
நீ ரகலை பண்ண என்ன என்ன சரி வராது?
ஆமா, எதுக்கு நீ ஓட்டுறன்னு கேட்கற போஸ்ட் மேல?
நான் எதுக்கு நான் போஸ்ட் மேல ஒட்டாம வேற எதில் ஒட்டுவாங்க? முடிஞ்சு போன நிகழ்வு ஒட்டாம இடம் இல்லை.
இடம் இருக்குதுல்ல, இடம் இல்லாத ஓட்டு.
என்ன நீ எனக்கு இடம் இல்லைன்னா நான் இதை ஒட்டிருக்காங்களா?
பூரா பூரா ஓட்டிட்டு போ நீ.
அவங்களும் ஒட்டிருக்காங்க. நான் இடம் வேணும்ல எனக்கு. நீ 3 போஸ்ட் கண்டினியூ ஒட்டிருக்கல.
ஏய் இடம் பூரா பூரா ஓட்டுப்பா, நீ பூரா ஓட்டிட்டு போ.
எது மேல இது பூரா எப்படி ஒட்ட முடியும்?
ஏன் ஓட்டணுமா நீ?
இது பூரா எப்படி ஒட்ட முடியும்? எப்படி ஒட்ட முடியும்?
ஒட்டிக்கோ, நீ பார்த்துக்கோடு. நீ பார்த்து பூரா பெயிண்ட் அடிச்சு பூரா பெயிண்ட் பூரா ஊற்றி விடுற மேலே, உன் போஸ்ட் மேலே பூரா பெயிண்ட் ஊத்துற.
நான் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஒட்டுன. நீ என்ன ஊத்துவ?
டைம் முடிஞ்சாலும் பெயிண்ட் ஊத்துற.
என்ன ஊத்துவ? பெயிண்டா ஊத்து ஊத்து ஊத்து.
ஆமா ஊத்துற. நீ என்ன பண்ணி பார்த்துக்கலாம்.
நீ பெயிண்ட் ஊத்து. நீ தானே எழுதி வச்சுக்க.
நான் தான் ஊத்துவேன்.
ஆ
நீ ஊத்துன பாப்பா.
என்ன என் போஸ்ட்
நீ முடிஞ்சா ஊத்துன.
ஊற்று ஊற்று, நீ ஊற்று ஊற்று பார்க்கலாம்.
மேலே ஓட்டுற நீ?
நீ முடிஞ்சா ஊத்துன ஊத்துன
ஊற்று
பார்த்துக்கலாம்.
முடிஞ்சா ஊத்துன போன.
ஊற்று ஊற்று.
உன்னால என்ன முடியுமோ பார்க்கலாம்னே.
போஸ்ட் மேலே போஸ்ட் பூரா ஓட்டிட்டாங்க. அவனே காசு எதுக்கு
நீ ஒட்டுன போஸ்ட் ஒட்டுன.
போஸ்ட் முடிஞ்சு போன.
நிகழ்வு முடிஞ்சு போச்சு.
தம்பி நீ ரகலை பண்ற, ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிற, புரியுதா?
நான் ரகலை பண்ணல. நீ பண்ணதால நான் வந்தேன். நீ பண்ணதால தான் நான் வந்தேன்.
நான் என்ன பண்ணேன்?
என்ன என்ன பண்ண?
என்ன பண்ணேன்? நானு என் போஸ்ட் மேல ஓட்ட வேணாம்னு சொன்னேன்.
ஒட்டக்கூடாதுன்னு யார் சொல்ல முடியும்? ஏன் நான் போஸ்ட்னு சொல்லல.
ஏன் ஓட்டுற நீ?
முடிஞ்சு போச்சு இல்ல?
எப்ப முடியுது?
13ஆம் தேதி முடிஞ்சிருக்கு.
அது முடிஞ்சா முடிஞ்சு போது ஒட்டிட்டு இருந்தா உனக்கு என்ன உனக்கு இடம் என்ன பார்த்துட்டு இருக்கியா?
முடிஞ்சா முடிஞ்சு போகுது. அண்ணே, நான் என் நிகழ்வு நாளைக்கு இருக்கு. எனக்கு இப்போ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வு இருக்கு. நான் உங்களை பண்ண வேண்டாம் பண்ணுவேன்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வு பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ?
ம்.
ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வு பார்த்து நான் ஒட்டிக்கிறேன்.
நீ ஒட்டுன நீ.
சரியா?
என்ன பிரச்சனை?
பூரா வீடியோ எடு, வீடியோ எடுத்து அனுப்ப.
ஆமாம், ஏன் நான் உனக்கு எதுக்கு அடிக்கிறேன்?
நீ வீடியோ எடுத்து பூரா அங்க அனுப்பிச்சு விட்டு.
நீ எனக்கு ஒரு ஆள், நான் உனக்கு அனுப்புகிறேண்ணா.
டேட் முடிஞ்சா ஒட்டணும்.
ஆ.
டேட் முடிஞ்சு
நீ ஒட்டுன, நீ ஒட்டுன.
ஒட்டுண்ணா, நீ ஒட்டுண்ணா, மேலே ஒட்டுனா, அதனால் என்ன வேணாலும் பார்த்துக்கலாம்.
இல்லாட்டே இருக்கலாம்.
ஒட்டுண்ணா நீ.
ஏன் இடம்?
பார்வை வர்ற இடத்துல எல்லா இடத்துலயும் வந்து உங்க போஸ்ட் மேன் ஒட்டல, பார்வை வர்ற இடத்துல ஒட்டிட்டு தான் இருக்கு.
ஆ.
சரி ஒட்டுங்க, நாங்களும் ஒட்டிக்கிறோம்.
சரிங்களா? இது ரூல் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், உங்களுக்கு மட்டும் தனியெல்லாம் கிடையாது.
சரியா? சரி சரி சார், சரண் அப்படியே நான் சொல்ல
பெயிண்ட் ஊத்துவாங்கிறாரு.
இங்க எங்களுக்கு தான் டேட் முடிஞ்சா நீங்க
ஒட்ட வேணாம் சொல்ல. டைம் முடிஞ்சுன்னா பெயிண்ட் ஊத்துறேன்.
ஆ.
டைம் முடியுது அப்ப நான் பார்த்துக்கிறேன்.
கேட்க வேண்டாம்.
டைம் முடிஞ்சுனா நீ என்ன வேணாலும் பண்ணுன, கிழிச்சு போடு.
டேட் முடிஞ்ச இடத்துல நீங்க
நான் சொல்றேன்,
உன்னை யார் கேட்குறா?
ஒட்டிங்க, அதை பத்தி நாங்க கேட்கவே மாட்டோம்.
டைம் முடிஞ்சுனா உன்னை யார் கேட்குறா?
நீங்க அகல என்ன ரவுடி வேணுமா வேற எவனால வச்சுக்கோ, எங்கிட்ட வைக்காத.
என்ன நான் ரவுடி பண்ணல, நீ ரவுடித்தனம் பண்ணினா நான்
டேட் முடிஞ்சா நீங்க ஒட்டிங்க.
நான் இடம் இல்லையா ஒட்ட சொல்லலாம், இடம் இருக்குதோ ஒட்டுதான் சொன்னேன்.
அப்படிதான் பண்ணுவேன்.
மற்ற இடத்துல ஓகேனா, இது பார்வை வர்ற இடம், எல்லாரும்
கீழே
பார்வை போடுற இடத்துல நீ ஒட்டக்கூடாதுன்னு
வர்றவங்க போறாங்க.
சரி ஒட்டுங்க, நாங்களும் ஒட்டிக்கிறோம்.
வந்து உட்காந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
மற்ற இடத்துல சொல்லுங்க, இடம் இருந்தா ஒட்டிக்கலாம்.
ஆ.
இது பார்வை வர்ற இடம், அந்த இடத்துல ஒட்டிட்டு இருக்கு, வேற இடம் இல்லை.
சரி ஒட்டுங்க, நாங்களும் ஒட்டிக்கிறோம். சரியா? சரி டைம் நாங்களும் ஒட்டிக்கிறோம்.
என்ன நீ டைம் முடிஞ்சு போச்சுன்னா நீ என்ன வேணாலும் பண்ணுன, எங்களுக்கு என்ன?
சரியா? கத்தாத, நீங்க சும்மா இரு. சரியா?
கத்தாதுன்னா நீ பண்ண வேலைண்ணா அப்படி.
ஆனா மற்ற இடத்துல இடம் இருந்தானா அவங்க போஸ்ட் மேல ஒட்ட வேணாண்ணா, சரியாண்ணா?
நீ என்ன பண்ண வேணாம். நான் இடம் இருக்குதுன்னு தான் சொன்னேன், இடம் இல்லைன்னு சொன்னேனா?
மற்ற இடத்துல இடம் இருக்கு, நிறைய இருக்கு. அந்த இடத்துல இருந்தா நீங்க அந்த இடத்துல ஒட்ட வேணாம்.
இடம் இருக்குதுன்னு தான் சொல்றேன் நான்.
ஆனா இந்த இடத்துல ஒட்டி தானே ஆகணும். பார்வை வர்ற இடம் எங்களுக்கு வேணும்.
ஆ, பார்வை போடுற இடம்.
கீழே கீழே ரெண்டு மூணு இடம் கீழே 6 போட்டு ஒட்டிங்க, மேல 3 ஒட்டிங்க.
ஆனா மற்ற இடத்துல நாங்க சொல்லல. எதுங்க அண்ணா, வர்றவங்க போறவங்க தெரியுதுன்னா
ஆ.
அதுக்கு நாங்க இங்க ஒட்டிக்கிறோம்,
நின்று கொடுக்க முடியாது நோட்டீஸ்.
ஆ.
நாங்களும் அதுக்கு ஒட்டிக்கிறோம்.
ஆனா அவர் பிறந்த நாள் முடிஞ்சது முந்தா நேத்து.
வரவங்களுக்கு தெரியுது.
அவர் வேற யாரும் இல்லை, எங்க மாமன் தான்.
மேல இல்ல
ஆ.
முந்தா நேத்தே முடிஞ்சது அவருக்கு பிறந்த நாள்.
3 ஓட்டு ஒரு நிமிஷம் இருங்க. 3 வருஷம் மேல ஓட்டிங்க.
சரிங்களா?
கீழே எத்தனை வருஷம் ஓட்டிக்கிறீங்க?
சரிங்க,
3 வருஷம் மேல ஓட்டிங்க, கீழே எத்தனை வருஷம் ஓட்டிக்கிறீங்க?
ஏ பிடிக்கும்.
புரியுது.
போதுண்ணா, இருக்கட்டும், இருந்து போட்டு.
மேல நான் 3 வருஷம் ஓட்டி இருந்தோம். கீழே இப்ப எத்தனை வருஷம் ஓட்டிக்கிறீங்க? 6 வருஷம் ஓட்டிக்கிறீங்க.
ஆனா எல்லாருமே தான் இங்க ஒட்டிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேல என்ன
நல்லா விளம்பரம்.